நம்பிக்கையின் தூதர்கள் என்கிற இந்த டிவி நிகழ்ச்சிக்கு இந்த நாளிலே உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். நம்பிக்கையின் தூதர்கள் என்கிற இந்த நிகழ்ச்சியானது கடந்த 50 ஆண்டுகளாக தேவ மனிதர் டாக்டர் ஜே OtisYoder ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு வருகின்றார். இந்த தேவ மனிதனுடைய சுவிசேஷ செய்தியை யோவான் சுவிசேஷ வேத பாட செய்திகளாக நாம் கேட்கப் போகிறோம். தமிழில் மொழிபெயர்த்து தருபவர் உங்கள் போதகர், உங்கள் நண்பன் Emmanuel இளங்கோவன். இன்று நாம் சிந்திக்கப் போவது, எல்லா கேள்விகளுக்கும் பதில் உள்ளதா? இந்த கேள்விக்கான பதில் ஆம் மற்றும் இல்லை. தேவனிடத்திலே எல்லா கேள்விகளுக்கும் பதில் உள்ளன. ஆனால் எந்த மனிதனும் எல்லாவற்றையும் அறிய முடியாது. இருப்பினும் ஒருவன் தேவனை நம்பினால் வாழ்க்கையில் ஆழமான கேள்விகளுக்கான அதிகமான பதில்களை பெறுவான். அதாவது அவனுடைய பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். நம்மில் எல்லோருக்கும் சில கேள்விகள் உள்ளன. அவற்றிற்கான பதில்களை பெறுவது கடினமாக இருக்கும். ஏனெனில் நாம் தேவனை போல் அனைத்தையும் பார்க்க முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. சில பதில்கள் நமக்கு தெரியாது. ஆனால் அதற்கு ஒரு தீர்வு உள்ளது. நாம் தேவனை ஒரு நிஜமான தேவனாக அறிந்தால் அந்த பதில்கள் தேவனிடமே இருக்கிறது என்று மன அமைதி கொள்ளலாம். நீங்கள் கேள்விகளால் சிக்கிக்கொள்கிறீர்களா அல்லது பதிலை தேடுகிறீர்களா? சிலருக்கு இத்தகைய கடினமான கேள்விகள் ஒரு கண்ணியாக மாறிவிடும். அவர்கள் ஒருபோதும் விடுபட முடியாது. அவர்கள் அந்த கேள்விகளில் சிக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் மற்ற சிலருக்கு அத்தகைய கேள்விகள் ஒரு தேடலாக மாறுகிறது. அந்த தேடல் உண்மையான பதில்களை கண்டுபிடிக்க வழிவகுக்கிறது. இந்த உண்மையான பதில்கள் எங்கே கிடைக்கும்? தேவனின் பரிசுத்த வார்த்தையில், வேதத்தில். மேலும் அவருடன் உறவு கொண்ட வாழ்க்கையிலே சரியான பதில்களை நாம் பெற முடியும். சரியான தேடுதல் அவசியம். பலர் இன்னும் சில கேள்விகளால் போராடுகிறார்கள். ஏன்? ஏனெனில் வாழ்க்கையில் கேள்விகளுக்கு சரியான பதில்களை பெற சரியான பதிலை தேட வேண்டும். சரியான பதிலின்றி திருப்திகரமான பதில்களை நாம் ஒரு நாளும் பெற முடியாது. சரியான பதில் எங்கே இருக்கிறது? வேதமே. நம்பிக்கைத்தான் நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்புவதால், சரியான நம்பிக்கை வைத்தால்தான் இந்த மாற்றம் வரும். யோவான் 1ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே நாம் பார்க்கின்ற வேளையிலே, அதிலே மறுதலியாமல் அறிக்கையிட்டதுமின்றி நான் கிறிஸ்துவும் அல்ல என்று அறிக்கையிடுகிறான். 21வது வசனத்தில் பாருங்கள். அவர்கள் பின்ன நீ யார்?
எலியாவா என்று கேட்டார்கள். அதற்கு நான் அவன் அல்ல என்றான். நீர் தீர்க்கதரிசியானவரா என்று கேட்டார்கள். அதற்கு அவர் அல்ல என்றான். அவர்கள் பின்னும் அவனை நோக்கி, நீ யார்? எங்களை அனுப்பியவர்களுக்கு நாங்கள் உத்தரவு சொல்லும்படிக்கு உம்மை குறித்து என்ன சொல்லுகிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவன், கர்த்தருக்கு வழியை செவ்வை பண்ணுங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னபடியே நான் வனாந்திரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாயிருக்கிறேன் என்றான். 24வது வசனம் பாருங்கள். அனுப்பப்பட்டவர்கள் பரிசேயராய் இருந்தார்கள். அவர்கள் அவனை நோக்கி, நீர் கிறிஸ்துவும் அல்ல, நீர் எலியாவும் அல்ல, நீர் தீர்க்கதரிசியானவரும் அல்ல என்றால் ஏன் ஞானஸ்நானம் கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள். யோவான் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கின்றார். 27ஆம் வசனம் பாருங்க. அவர் எனக்கு பின் வந்தும் என்னிலும் மேன்மையுள்ளவர், அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல என்கின்றான். இவைகள் யோர்தானுக்கு அக்கறையில் யோவான் ஞானஸ்நானம் கொடுத்த பெத்பராவிலே நடந்தன. கேள்விகளுக்கான பதில்கள் என்ற இந்த கலந்து உரையாடலிலே நான் விளக்க விரும்புகின்றேன். இரண்டு அடிப்படையான கேள்விகளுக்கான பதில்கள் இந்த உரையாடலில் எல்லாரையும் எதிர்கொள்ளும் இரண்டு முக்கியமான கேள்விகளை பதிலையும் நாம் காணலாம். முதலாவது கேள்வி அடையாளத்தின் கேள்வி. யோவான் ரொம்ப தெளிவாக தன்னை அடையாளம் காட்டினார். யூதர்கள் அவரிடத்தில் வந்து கேட்கிறார்கள், நீர் யார்? யோவான் நேரடியாக பதிலளித்தார், நான் மேசியா இல்லை. மேசியா என்றால் கிரேக்கத்திலே கிறிஸ்து, அதாவது அபிஷேகம் பண்ணப்பட்டவர். எலியா கடைசி நாளில் வருவார் என்று மல்கியா தீர்க்கதரிசி கூறினார். நீர் எலியாவா? பதில் என்ன? இல்லை. நீர் அந்த தீர்க்கதரிசியா? பதில் என்ன? இல்லை. மோசே உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை எழுப்புவார் என்று உரையாடலில் கூறினார் அல்லவா? அப்பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், நீர் யார் சொல்லும். யோவான் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே உள்ள வசனத்தை மேற்கோள் காட்டுகிறார். வனாந்திரத்தில் கூப்பிடுகிற கடவுளுக்கு வழியை நேராகுங்கள் என்று சத்தமிடுகிற ஒருவனாய் நான் இங்கிருக்கிறேன் என்று தன்னை குறித்து தேவன் காண்பித்த அந்த வசனத்தை அங்கு சொல்லுகின்றார். அவருக்கு என்ன ஒரு இடம் இருந்தது, ஒரு பணி இருந்தது. உங்களுக்கே ஒரு கேள்வி, நீங்கள் யார்? உங்கள் வாழ்க்கையில் தேவன் உங்களுக்காக வைத்திருக்கும் இடத்தை கண்டுபிடித்தீர்களா? யோவான் கண்டுபிடித்தார் தன்னுடைய இடத்தை. நீங்கள் உங்கள் வாழ்வில் தேவன் விரும்பும் பணியை செய்தீர்களா? யோவான் அந்த பணியை செய்தார். இரண்டாவது கேள்வி, விளக்கத்தின் கேள்வி. அவர்கள் யோவானிடம் மற்றொரு கேள்வி கேட்டனர். நீ மசியாவும் அல்ல, எலியாவும் அல்ல, அந்த தீர்க்கதரிசியும் இல்லை என்றால் நீர் ஏன் ஸ்நானம் கொடுக்கின்றீர்? யோவான் விளக்கம் அளிக்கின்றார். நீர் அந்த தீர்க்கதரிசியா என்று கேட்டார்கள். எந்த தீர்க்கதரிசி? மோசே தீர்க்க புஸ்தகமா உபாகமம் 18ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே கர்த்தர் தம்மை போன்ற ஒரு தீர்க்கதரிசியை அவரிடத்தில் எழும்ப பண்ண போகிறார் என்று அவர்கள் அந்த தீர்க்கதரிசிக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று மோசே கூறினார் அல்லவா? உடனே அவர்கள் நீ அந்த தீர்க்கதரிசி தானா என்று கேட்டார்கள். யோவான் ஸ்நானகன் தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டு, இல்லை இல்லை, நான் அந்த தீர்க்கதரிசி இல்லை என்று அறிவிக்கின்றார். நீர் யார்? ஏன் ஞானஸ்தானம் கொடுக்கிறீர்? இது உண்மைதான். புதிய ஏற்பாட்டிலுள்ள பிற வசனங்களை நாம் பார்க்கும்பொழுது யோவான் மேலும் கூறியது, நான் உங்களை மனம் திரும்புதலுக்காக நீரினாலே ஞானஸ்தானம் கொடுக்கிறேன். அதாவது யோவான் ஞானஸ்தானம் கொடுப்பதற்காக மனம் திரும்புதல் ஒரு அடையாளமாக, அறிகுறியாக, எனக்கும் மேலான ஒருவர் வருகிறார், நீங்கள் அவரை அறியவில்லை, அவருடைய காலணியின் பட்டையை அவிழ்த்துவிட பாத்திரன் அல்ல, அவர் மேசியா, அவர்தான் நம்மை அழிவிலிருந்து மீட்டு வருகிறவர். நீங்கள் ஏன் உங்கள் வாழ்க்கையை இப்படியே நடத்துகிறீர்கள்? உங்களுடைய செயல்களுக்கு என்ன காரணம்? யோவான் தெளிவாக பதிலளித்தார். ஏனென்றால் அவருக்கு மேசியாவுடன் நேரடி தொடர்பு இருந்தது. அவர் தன் அழைப்பை நிறைவேற்றி கொண்டிருந்தார். அந்த அபிஷேகம் பெற்றவரான கிறிஸ்துவோடு நேரடியாக தொடர்பு உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். மேசியா வருகிறார். யோவான் அவரை வருபவராக பார்த்தார். நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உங்களுடைய உறவு மேசியாவுடன் எப்படி இருக்கிறது? நீங்கள் ஏன் உங்கள் வாழ்க்கையை இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? இது உண்மையில் கிறிஸ்துவின் பரிசுத்த சபையுடன் தொடர்பு படுத்தப்பட்டதா? உங்கள் பதில் என்ன? இந்த இரண்டு கேள்விகளும் முக்கியமானவை. நீங்கள் யார்? அடையாளம் என்ன? இரண்டாவது, நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள்? விளக்கம் என்ன? இவை உங்களை இயேசு கிறிஸ்துவுடன் உறவை வெளிப்படுத்தவும் தொடர்பு கொள்ளவும் அது மிகவும் பிரயோஜனமாயிருக்கும். உண்மையாகவே இவைகளை நீங்கள் அறிந்து கொள்வீர்களா? நீங்கள் அவருக்கு வழியை ஆயத்தப்படுத்த அவருடன் நெருக்கமான உறவை பெறலாம். வாருங்கள், நாம் இணைந்து ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, உம்முடைய உறவிலே யோவான் தன்னை வெளிப்படுத்தி காண்பிக்கிறது போல உமக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படியாக நீர் அவரை முன்பதாக அனுப்பினது போல நாங்களும் உம்மை ஏற்றுக்கொண்டு உம்மை குறித்து மற்றவர்களுக்கு சொல்லி உம்மண்டையிலே மற்றவர்களையும் கொண்டு வரும்படியாக எங்களையும் அந்த அபிஷேக தைலத்தினாலே அபிஷேகம் பண்ண வேண்டுமாய் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே, ஆமென்.